ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். புதன் பகவான் இன்னைக்கு பார்க்கலாம். புதன் பகவானையும் சுக்கிர பகவானையும் பார்த்து விடலாம். புதனுடைய சுபத்தன்மை, மனித கருவில் மூளை, சிறுமூளை பெருமூளை. மனிதனுடைய கருவில் சிறுமூளை பெருமூளை. நாசித்துவாரம், சில பேத்துக்கு தூசி அடைஞ்சிச்சுன்னா, காத்துல தூசி அடைஞ்சுன்னா என்ன ஆகும்? டஸ்ட் போச்சுன்னா அலர்ஜி வந்துடுது, சைனஸ் ப்ராப்ளம் வந்துடுதா? நாசித்துவாரம் புதனுடைய காரகத்துவம். அது போல என்ன கேட்டா உணவு குழல், தொண்டையிலிருந்து நம்ம உணவு குழல் வயிற்றுக்குள்ள போய் பொத்துன்னு விழுந்து டப்புன்னு அடைச்சிக்கிறது இல்ல, அந்த உணவு குழல் நெஞ்செரிச்சல்லாம் வருது இல்ல, அந்த உணவு. அடுத்தபடியாக அதாவது ஒரு குழந்தை இருந்தால் படிப்பு சம்பந்தப்பட்ட கல்வி, குழந்தையின் கல்வி, பேச்சாற்றல், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவன் சொல்லுவாங்க. அது மாதிரி சில குழந்தைங்க பேசுனா பேசும்போது இனிமையா இருக்கும், சிரிக்கும் போது அழகா இருக்கும். சில குழந்தைங்க இருக்கும், பேசும், சிரிக்கும், ஆனா பாக்குறதுக்கு அழகா இருக்குமான்னு கேட்டா இருக்குதா? இதற்கு காரகனே புதன் பகவான் தான். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால பருவம்னு ஒரு பருவம் வரும். எத்தனை வயசு வரைக்கும்? 12 வயசு வரைக்கும். இந்த 12 வயசுல புதனுடைய தன்மையில பல்லு விழுகிறது. அது போக நாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான நாக்கு வளர்றது, கடவா பல்லு முளைக்கிறது, இது பூராமே என்ன கேட்டா வந்து முடிஞ்சிடும். அப்ப அந்த காலகட்டத்துலதான் நம்ம வந்து இப்ப அந்த panchangam class எடுக்கும் பொழுது இந்த குழந்தை கருவுல இருக்கும் பொழுது தாயினுடைய பனிக்குடத்துல இருக்கக்கூடிய தண்ணியை குடிச்ச உடனே உடம்புல வந்து பாத்தீங்கன்னா கிருமிகள், அசுத்தமான கிருமிகள் முதுகு பகுதியில வந்து போய் தேங்கி நிற்கும். அப்ப முதுகு பகுதிகளில் தேங்கி நிற்கும் போது அதுக்கு என்ன பண்ணணும், 8 வயசுக்குள்ள முள் எடுக்கிறன்ற ஒரு விஷயம், இந்த எருமைச்சாணியும் மஞ்சள் போட்டு இப்படியே தேய்ச்சிட்டே இருந்தாங்கன்னா அந்த முள்ளு பூரா வெளியே, புழு பூரா வெளியே முட்டிக்கிட்டு வரும். அதை எடுத்துட்டாங்கனாலே அந்த குழந்தைக்கு ஆயுள் உள்ளவரை எந்த விதமான பிரச்சனையும் வந்து விஷக்கிருமிகளால் வராது. இது புதன் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப என்ன கேட்டீங்கன்னா, இந்த சூடு போடுவாங்க தெரியுமா, சில குழந்தைகளுக்கு நெத்தியில போடுவாங்க, சில குழந்தைகளுக்கு நெஞ்சில போடுவாங்க, இதெல்லாம் போடுவாங்க தெரியுமா. அதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நரம்பு மண்டலங்கள் பலமாகிறதுக்கு. அப்ப குழந்தையினுடைய ஒரு மதிநுட்பம், அது போய் என்ன கேட்டீங்கன்னா இந்த பாலப பருவத்தில் அந்த குழந்தையினுடைய தரமான வளர்ச்சி, தரமான வளர்ச்சி. அது போக தாய் வழி சம்பந்தப்பட்ட முன்னேற்றம், முக்கியமாக தாய் மாமன். அடுத்தபடியாக என்ன கேட்டா குடும்பத்தார்களோட பற்றுதல், குடும்பத்தார் மேல் வைத்திருக்கக்கூடிய பற்றுதல். எத்தனை பேர் குடும்பத்தார்கள் மேல பற்றுதல் வச்சிருக்கிறாங்க? எங்க மகர ராசி மண்டலத்திலிருந்து மிதுன ராசி மண்டலத்து வரைக்கும் புதன் பகவான் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்ன கேட்டீங்கன்னா யாராவது நமக்கு ஆறுதல் சொல்ல வருவாங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சுபத்தன்மையை வாய்ந்தவனுக்கு சாதாரணமா ஒண்ணுமே இருந்தாலும் பதட்டப்படுவாங்க, ஓடோடி வருவாங்க. அப்ப என்ன கேட்டீங்கன்னா குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான உண்மையான அரவணைப்பு யாருக்கு யார் கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் கொடுக்குறா. அதுக்கு அடுத்தபடியாக தொழிலில் நுட்பத்தை கொடுப்பான். தொழில் செய்யக்கூடிய நுட்பம். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஜவுளி கடைக்கு போனோம்னா குறிப்பிட்ட கடைக்கு தான் போகணும், ஒரு நகை கடைக்கு போகணும்னா குறிப்பிட்ட மாதிரி தான் போகணும். அப்படின்னும் போது அங்கே ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்திக்கு உண்டான நுட்பம் ஒன்று இருக்குது. அப்ப அங்கே புதன் பகவான் என்ன பண்றாரு? நுட்பமான விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக இருக்கிறார். தொழில நுட்பம். அதுக்கடுத்து சேமிப்பு. அன்னைக்கெல்லாம் கூட்டு குடும்பமா இருப்பாங்க. அப்ப அந்த கூட்டு குடும்பத்துல ஒரு 2 படி 1 படி அரிசிக்கு பெரிய பானையில அண்டாவில சோறாக்குற மாதிரி ஆக்கும்போது ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சிருவாங்க. அன்றைய சாப்பாட்டுக்கு உண்டான கணக்குக்கு ஒரு படி அரிசி கையில வச்சிருவாங்க. அந்த அரிசி ஒரு வருஷம் சென்றதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய சேமிப்பு மாதிரி ஆயிப்போம். அது மாதிரி பொதுவா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயங்களுடைய கணக்குகளை வந்து பார்க்கும்போது வெறும் நுட்பமான விஷயத்தை நாம் செய்வதற்கு உண்டான அமைப்புல வந்து இது சேமிப்பு வந்து இது வந்து புதன் பகவானுக்கு வந்து சேமிப்பு உங்களுக்கு முக்கியமான விஷயம். அன்னைக்குள்ள ராஜாக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கோயிலை கட்டும் பொழுது கும்பாபிஷேகம் பண்ணும் போது என்ன வேண்டா கோபுரத்துக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா தானியங்களை கொட்டிடுவாங்க. கேள்விப்பட்டுக்கிறீங்களா நீங்க? நவதானியங்களை தனித்தனியா, அதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 9 ரேக்கு போட்டு 9 நிலை கோபுரமாக இருப்பதற்கு காரணம் கேட்டா, அரிசி நெல்லுல இருந்து, கொள்ளுல இருந்து, துவரம் பருப்புல இருந்து, பச்சைப்பயிறுல இருந்து, உளுந்தம் பருப்புல இருந்து 9 நிலை கோபுரத்திற்கு தனிப்பட்ட முறையில ஒரு ட்ராக்கா வச்சு அதுக்குள்ள போட்டு வச்சிருவாங்க. அப்ப போடும்போது பஞ்சவர காலகட்டத்தில் வந்து பிரம்மசந்தின்னு இருக்க அந்த கோபுரத்துல அதை எடுத்தாங்கன்னா ஒவ்வொன்றா எடுக்கும்போது அந்த தானியங்களா வரும் என்ற கணக்கு. அப்ப இதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா சேமிப்புக்கு உண்டான கணக்கு புதன் பகவான். எப்ப உங்களுக்கு சேமிப்பு கையை விட்டு போகுதோ, புதன் கெட்டு போனவங்க தயவு செய்து சேமிப்பு மட்டும். சேமிப்புனா எப்படி இந்த ஷேர் மார்க்கெட்ல போடுறது, அப்புறம் சூதாட்டம், அது இதெல்லாம் நிறைய வருது இல்ல, இதெல்லாம் அதுக்கு உண்டான கணக்கு மாறிடும். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு உயர்ந்த இடத்துல மரியாதையாக, அதாவது பட்டம் பெறுகிறார்கள். பதவி என்பது வேறு, பட்டம் என்பது வேறு. பட்டம்னா யார் எப்ப கொடுப்பாங்க? ஒரு மரியாதையை கொடுக்கும். அப்ப அந்த பட்டத்துக்கு உண்டான கணக்கு இது பூராமே புதனுக்கு உண்டான கணக்கு. அது போக சமுதாயத்திற்கென்று தான் இருந்தாலும் இறந்தாலும் ஒரு பெயரை முத்திரை பதிப்பது, ஐயோ போனானேன்னு சொல்றதை காட்டுல போயிட்டானு கேட்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த வேலையை செய்பவன் யாரு? தன்னுடைய மறைவுக்கு பின்னால் வாழ்க்கையில் வந்து காலமானார்னு சொல்லக்கூடிய கணக்கு. அப்ப இந்த நன்மையை பயக்கக்கூடிய 12 சுபகாரகத்துவங்கள் புதனுக்கு உண்டு. ஓகேங்களா? அடுத்து புதனுடைய அசுபத்தன்மை, அசுபகாரகம், கருவில் மூளை வளர்ச்சி குன்றுவது. அது போய் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பிறக்கும் பொழுதே பிக்ஸ் வருதுல்ல, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதாவது அபரிதமான சக்தி, கல்வி ஞானம், மதிநுட்பம், இதுக்கு சேதாரம் வந்துடும். அடுத்து அதாவது நன்மை சொல் கேளாமை. நன்மை சொல் கேளாமைன்னா என்ன அர்த்தம்?
நல்லது சொல்லும்போது கேட்டு பின்பற்றது கிடையாது ஐயா.
துன்பத்தை கட்டி சுமக்க நினைப்பவன் சொல் கேட்டு வருவானா ஞான பெண்ணே அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு தான் இது கணக்கு. நன்மை சொல் கேளாமை. அவன் துன்பத்தை அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணி இருக்கும்போது அவன் யார் சொல்றதையா கேட்பானா? நிச்சயமா கேட்க மாட்டான். நான் பல பேரண்ட்ஸுங்க பலருடைய குழந்தைகள்ல நான் தாய் தகப்பன் அந்த குழந்தைகள்கிட்ட அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றக்காக வேண்டி குழந்தைகள்கிட்ட கெஞ்சுற கெஞ்சி இருக்குதே, இந்த புதன் கெட்டு போன jathagam தான் இந்த மாதிரி தாய் தகப்பன் அவங்கள்ட்ட போய் கெஞ்ச வேண்டிய கட்டாயம். இதெல்லாம் வந்து மறைமுகமான விஷயங்கள். ஓகேங்களா? பொய் சாட்சி சொல்றதுங்க, பொய் பேசுதல், அதாவது என்ன கேட்டீங்கன்னா அடுத்த பிறருடைய பொருளை அபகரித்தல், இயலாமை. இயலாமைக்கு பல வார்த்தைகள் இருக்கு. ஒரு ஆணுக்கு இயலாமை இருந்தால், திருமண வாழ்க்கையில இயலாமை இருந்தால் அது ஒரு பெண்ணுடைய அந்த குடும்பத்துக்கு சந்ததிக்கே ப்ராப்ளம், பெண்ணுக்கே ப்ராப்ளம். அது மாதிரி பெண்ணுடைய இயலாமை ஒரு குடும்ப சந்ததிகளுக்கே ப்ராப்ளம். இது இயலாமை. அடுத்து எட்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா திருட்டு கணக்கு. இந்த புதன் பாதிக்கப்பட்டவங்க பூரா இது பூரா செஞ்சிருப்பாங்க, முன்னோர்கள் செஞ்சிருப்பாங்க. இதனுடைய பாதிப்பு தான் வருவதற்கு காரணம் திருட்டு கணக்கு. அடுத்தபடியாக அடுத்தவர்களை வந்து அடிமைப்படுத்துதல், அடிமைப்படுத்த நினைக்கிறது, மற்றவர்களை அடிமைப்படுத்த நினைப்பது, தீயிடுவது, தீ இடுவது, தீ எரிவதற்கு உண்டான சூழ்நிலைகளும், தீயில் மரணம் அடைவதும் அது ஒரு கணக்கு. தீ எரிகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குல்ல, அதுல தீயில மரணம் அடைவதற்கு உண்டான கணக்கு. 12வது என்ன கேட்டீங்கன்னா, மரணித்தவுடன் 2 நாள் 3 நாள் அந்த இறந்த உடம்பை அடக்கம் செய்யாமல் இருப்பது. இது பூராமே புதனுடைய கடுமையான தோஷம். அதுதான் மீண்டும் வியதிபாத தோஷமாக மீண்டும் உருவாகும். எப்படி இந்த படுத்த படுக்கையாக இருக்கிறதோ அதற்கப்புறம் அவங்களுடைய சந்ததிகள்ல நிச்சயமாக படுத்த படுக்கையாகத்தான் மரணிப்பார்கள். இது காலத்திற்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் அப்படி மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயம். இன்னமும் தேடி பக்கம் பார்த்தீங்கன்னா விபத்து சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது வியதிபாத நாம யோகம் நாள்ல இறந்தாங்கனாலோ இன்றைக்கெல்லாம் அடப்புக்கு 6 மாசம் சொல்றோம். அப்ப ஏன் அப்படி பண்ணும்போது கேட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி கடைசி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல 9 நவக்கோள்களை கடைசி நட்சத்திரம் புதன். அந்த இறப்பு புனிதமான இறப்பாக இருந்தால் மட்டும்தான் மீண்டும் அவர்கள் மோட்சத்தன்மை அடைந்து இந்த பூலோகத்தில் பிறந்தார்கள் என்று சொன்னால் புண்ணிய கர்மாக்களாக மாறுவார்கள். அசுப கர்மாக்களோடு அவர்களுடைய பயணம் போச்சுன்னா மீண்டும் பிறப்பு அது வந்து அசுபமாகத்தான் மாறுவார்கள். இதெல்லாம் புதனுடைய அசுப இதுக்கு அசுப காரகத்தினுடைய தன்மைகளாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. சூரிய பகவான் எங்கே சுபத்தன்மை உதயமாகிறாரு கொஞ்சம் சொல்லுங்க.
மகரம் டு மிதுனம் ஐயா.
மகரம். மகரம்.
சந்திர பகவான் சுபத்தன்மையோடு உதயமாகக்கூடிய இடம்
கடகம் டு தனுசு ஐயா.
ரைட்டு. செவ்வாய் பகவான் அசுபத்தன்மையோடு உதயமாகக்கூடிய இடம்
துலாம். துலாம்.
சித்திரை நட்சத்திரத்திலிருந்து.
இப்ப புதன் பகவான் வந்து சுபத்தன்மையோடு உதயமாகக்கூடிய இடம் மீண்டும் உத்தராயண பகுதி என்று சொல்லக்கூடிய கடகராசி மண்டலம் சுபத்தன்மையோடு பயணிப்பார். நான் நேரத்துக்கு முன்னேரத்தை சொல்லும் போது சொன்னேன், கடகலக்கணம், சிம்மலக்கணம், கன்னிலக்கணத்துல பிறந்தவங்கள், அதாவது என்ன கேட்டா ஒரு பேர் சொல்லக்கூடிய நபர்களாக ஏதோ ஒரு வகையில தன்னுடைய பகுதியில் வாழ்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். புதன் பகவான் கடகராசி மண்டலத்திலிருந்து தனுசு ராசி மண்டலம் வரை சுபத்தன்மை பெற்றவனாக இருக்கின்றான். கடகராசி தட்சிணாயன உதய ஆரம்பம். பெரும்பாலும் வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சொல்லுவாங்களா, திட்டமிடல். இவங்களுக்கு பூராமே கடகராசி மண்டலத்திலையும் சிம்மராசி மண்டலத்திலையும் கன்னிராசி மண்டலத்திலையும் இருப்பவர்களுக்கு நீங்க திட்டமிடல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த திட்டமிடல் வந்து மிக துல்லியமாக சரியானதாக இருக்கும். கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி மண்டலத்தில் புதன் இருப்பவர்களுக்கு திட்டமிடுவதில் எதுவாக இருந்தாலும் சரி, அது பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு போறதுல இருந்து கடைசியில போய் சேர்ற வரைக்கும் அவங்களுடைய திட்டமிடல் வந்து மிகச்சிறப்பானதாக இருக்கும். இந்த கடகம், சிம்மம், கன்னியில இருக்கிறவங்க எல்லாத்துலயுமே திட்டமிடல் சரியா இருக்கும். ஆனா அந்த துலாம் புதன் வந்து துலாம் விருச்சிகம் தனுசு ராசி மண்டலத்தில் புதன் இருக்க பிறந்தவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது காலத்தை திட்டமிடுவார்கள். காலத்தை திட்டமிடுகிறது என்பது ஒரு கணக்கு இருக்குது, இருக்குதா இல்லையா? இந்த வருஷத்துல இந்த வருஷம் இப்ப நம்ம இந்த வருஷம் ஒரு டர்ன் ஓவர் பண்ணியிருக்கோம், அடுத்து ஒரு டர்ன் ஓவர் பண்ணணும். இந்த வருஷம் இந்த ஒரு காரியங்கள் பண்ணியிருக்கணும், அடுத்து நம்ம வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு காலத்தை திட்டமிடுதல் இருக்கிறாங்கல்ல. அப்ப காலத்தை அறிந்து செய்யக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசியில புதன் இருக்க பிறந்தவர்களுக்கும், விருச்சிக ராசி மண்டலத்தில் புதன் இருக்க பிறந்தவர்களுக்கும், தனுசு ராசி மண்டலத்தில் புதன் இருக்க பிறந்தவர்களுக்கும் காலத்தை அறிந்து செயல்படக்கூடிய மதிநுட்பம் அவர்களுக்கு இருக்கும். அது மாதிரி மகர ராசி மண்டலம், மகர புதன், கும்ப புதன், மீன புதன் முன்னோர்களுடைய ஊழ்வினை கர்மாவை அனுபவிப்பார்கள். மகரம், கும்பம், மீனம். அடுத்து மேஷம், ரிஷபம், மிதுனம். மேஷம், ரிஷபம், மிதுனம். தாய் வழி உறவு கொடிய குற்றங்களால் அல்லது கொடிய பொருளாதாரங்களால் பாதிக்கப்பட்டிருக்கும், பிரிவினை ஏற்படும். பிரிவினை ஏற்படுவதை காட்டிலும் பிரிவினையை ஏற்படுத்தும். இப்ப சூரிய பகவான் உத்தராயணத்துக்கு வர்றான், சந்திர பகவான் தட்சிணாயனத்துக்கு வர்றான், செவ்வாய் பகவான் துலாம் ராசி மண்டலத்துல அசுபத்தன்மையோடு உதயமாகிறான். ஏன் புதன் பகவான் கடகத்துல மீண்டும் உத்தராயணத்துக்கு தட்சிணாயனத்துக்கு வர்றான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, புதன் பகவான் யாருடைய மகன்?
சந்திரன்.
இது புதனுடைய தாய் யாரு? குருவினுடைய மனைவி. அப்ப அந்த இடத்துல உச்சமாக கிரகம் எது? குரு பகவான். அப்ப என்ன கேட்டீங்கன்னா புதன் அசுவத்தன்மை வாய்ந்தவர்களுக்கும் அப்ப சொல்லக்கூடிய காரகத்துல கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இவர்களுடைய அறியாமையினால் பொருளை இழப்பார்கள், தனத்தை இழப்பார்கள், அவமானப்படுவார்கள், அசிங்கப்படுவார்கள், தேவையில்லாம இப்ப எல்லாமே நடக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுக்கு உண்டான அசுப காரகத்தினுடைய தன்மையில தூரமா நின்று கடுமையாக பாதிப்பை தருபவன் யாருன்னு கேட்டா குரு பகவான் தான். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், குரு பகவான் சைலண்ட் கில்லர். இங்க குரு பகவான் அடிக்கிறது பூராமே யாருக்கு அடிப்பாரு? ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணத்துக்காரவங்களுக்கு குரு பகவான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஜோதிட நூல்களையும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஜோதிட ஆசிரியர்களும் சொல்லல. ஆனால் இந்த குரு பகவான் வந்து குரு குரு யோகி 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 யோகின்னு சொன்னாலுமே செவ்வாயை பார்த்தோம்னா கும்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சதய நட்சத்திரத்துக்கு மட்டும் ஏன் தனித்தன்மையை தருகிறார்னா அந்த சதய நட்சத்திரம் உபகரகாதிபதி என்று சொல்லக்கூடிய வேதிபாதன் உதயமாகக்கூடிய இடம், அங்கே வேதிபாதன் உச்சம் பெறக்கூடிய இடம். அப்ப கெட்டவன் கெட்டீர்கள் கெட்டீர் ராஜயோகம்ன்ற மாதிரி இந்த ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணத்துக்காரவங்களுக்கு குரு பகவான் மட்டும் கெடாமல் இருந்து விட்டாரே, அந்த குரு பகவான் அந்த லக்கணத்திற்கு எத்தனாம் பாவகத்தில் இருந்து விட்டாலோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அந்த குரு பகவான் அந்த பாவகத்தை கண்டிப்பாக கை வைத்தே தீருவான். சத்தமே இல்லாம கண்ணுக்கே தெரியாம மறைமுகமாக கருக்கு எடுத்துருவான். எனக்கு தெரிஞ்சு ரிஷபலக்கணத்துக்காரங்க ஒருத்தர் அவங்களுக்கு குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசி மண்டலத்துல நிக்கிறாரு. அப்ப ரிஷபலக்கணத்துக்கு குரு பகவான் யாரு? குரு பகவான் சுகஸ்தானத்துல போய் நிக்கிறாரு. அந்த குரு பகவானுடைய கணக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு சூரிய பகவான் அது பாத்தீங்கன்னா மேஷத்துல இது மீனத்திலேயே சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலே இருந்திருக்கிறாரு. பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு பிறந்தவங்க. அவங்க வாழ்க்கையில தாத்தா ஒரு ஊருக்கே ஒரு தொழிலுக்கு ராஜா மாதிரி இருந்திருக்கிறார். ஒரு தொழிலுடைய தந்தை, ஊருக்கு தந்தை தேசத்துக்கு தந்தைன்னு சொல்ற மாதிரி இருந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனால் அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா அதை சரியான முறையில பண்ண முடியல. அவங்க அப்பா போனதுக்கு அப்புறம் இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தை இழக்க வைத்திருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள் அல்ல, 22 ஆண்டுகள் அந்த ஜாதகத்திற்கு சுகஸ்தானத்தை இழக்க வைத்திருக்கிறான், இழக்க வைத்து கொண்டிருக்கிறான். சர்வசாதாரணமா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய காரை பொறுக்கி வித்தாலே எவ்வளவு தேரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 5 கோடி ரூபாய்க்கு தேரும். ஆனால் அவர்களை வீட்டை வந்து பாத்தீங்கன்னா தாய் தன்னுடைய குழந்தைகளோடு உண்ண உணவு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் தனியாக தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய கையால் சமையல் பண்ணி சாப்பிட வேண்டிய கட்டாயம். எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறாங்க. வீட்டு வேலைக்காரன் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்க பேர் மொத்தமா இருக்கிறது 4 பேரு, ஆனா வேலைக்காரன் 12 பேர். ஆனால் இவர்களுக்கு அந்த சுகஸ்தான பாதிப்பு இல்லை. என்ன காரணம்? 4ஆம் இடத்துல சூரியனுடைய வீட்டுல போய் என்ன பண்ணிட்டாரு? குரு பகவான் அவர் மறைந்து விட்டார்.